நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொளி மிகவும் முக்கியமானது. ஒரு முழுமையான ஒரு விளக்கம் இந்த காணொளியிலே உங்களில் பலருக்கு கிடைக்கும். ஆனால் அதற்கு முன்னர் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது தமிழ்நாட்டிலே தற்போது நடைபெறுகின்ற சில முக்கியமான நிகழ்வுகள், அதனை இலங்கையின் சில நிகழ்வுகளோடு கடந்த காலத்தில் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பூரண தெளிவு கிடைக்கும் என்பதனால் இதனை கூறுகிறேன்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. Australia, UAE, Canada, USA, UK மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்றைய டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின ஐடியா டாப் டாப் சென்ட்.
ஆனால் அதற்கு முன்னர் ஒரு விடயத்தை நான் ஒரே வரியில் குறிப்பிடுவதென்றால், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு தற்போதைய சமகால முக்கிய அரசியல் தலைவர்கள் என்று நீங்கள் கருதக்கூடியவர்கள் எவருமே மக்களுக்கு உண்மையாளர்களாக இல்லை. அது நடப்பிலே இருப்பவர்களும் அப்படித்தான், வரவுகிறோம் என்ற எதிர்பார்ப்பில் இருப்பவர்களும் அப்படித்தான். அவர்களை மட்டும் குறை சொல்லிவிட முடியாது. அவர்களுக்கு பின்னால் செல்கின்ற மக்களான நீங்கள் வாக்காளர்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுகிறோம் என்ற போர்வையிலே நீங்கள் உங்களை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் கண்மூடித்தனமான ஒரு பின்பற்றுதல் என்பது உங்களிடம் இருக்கிறது. சினிமாவும் அரசியலும் தமிழ்நாட்டில் பிரிக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டிருக்கிறது. அது இன்று மட்டுமல்ல, என்றும் அப்படித்தான். உங்களை வெளியிலிருந்து பார்க்கின்ற எங்களுக்கு எப்படி அது தோன்றுகிறது என்றால், ஒரு முட்டாள்தனமான கூட்டம் போன்றிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், இவ்வளவு காலமும் உங்களினுடைய அந்த தமிழ்நாடு முன்னேற்றகரமாக இருக்கிறது என்று அபிவிருத்தி சுட்டணிலே பல விடயங்களை குறிப்பிட்டாலும் கூட மக்களினுடைய மனவிருத்தியிலே அது எந்தளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கிறது என்று தேடி பார்த்தால், நடுவீதியில் நண்பகலில் வேட்டியை தூக்கி பல்லாயிரக்கணக்கானோர் முன்பு நின்று சிறுநீர் கழிக்கும் சமூகம் இன்றும் இருக்கிறது தமிழ்நாட்டிலே, அதுவும் சென்னையிலே. அபிவிருத்தி அடைந்தது என்றால் இங்கே என்ன அபிவிருத்தி அதில் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு சைக்கிளிலே, ஒரு இருசக்கர வாகனத்திலே, ஒரு மோட்டார் சைக்கிளிலே செல்கின்ற போது தலைக்கவசம் அணிய வேண்டும் என்ற ஒரு சிரத்தை கூட இன்றளவும் உங்களிடம் இல்லை. இவ்வளவு கால ஆட்சி முறைமைக்குள் உங்களுக்கு அதற்கான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. ஒரு இருசக்கர வாகனத்தில் இருவர் தான் செல்லலாம் என்ற அடிப்படை நியதியை கூட புரிந்து கொள்ளாமல் 4 பேருக்கு மேல் செல்கின்றதை பார்க்கிறோம். இதற்கு ஆட்சி மாற்றம்தான் தேவை என்றால் கண்டிப்பாக இல்லை. அதற்கு உங்கள் தனி மனித மாற்றம் தான் தேவை. அதாவது முச்சக்கர வண்டி ஓட்டோ என்று சொல்வீர்கள், அதிலே 3 பேர் தான் சாரதியோடு சேர்த்து 4 பேர் பயணிக்கலாம் என்றால் சாரதியே இல்லாமல் 6 பேர் பயணிக்கிறீர்கள்.
இந்த மாற்றம் எங்கிருந்து வர வேண்டும் என்பது தெரியவில்லை. நடுவீதியிலே எச்சில் துப்பும் பழக்கம் உங்களில் எத்தனை பேருக்கு இன்னும் இல்லாமல் இருக்கிறது என்ற கேள்வியை விட எத்தனை பேருக்கு இருக்கிறது என்பதனை எளிதில் எண்ணிவிடலாம். அதற்கு காரணம், வீதியில் இறங்கினால் 4இல் 3 பேர் அதனை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில். இவை அனைத்தும் ஒரு வெளி ரீதியாக அவதானித்த போது சில கிடைத்த விடயங்கள். அதற்கான காணொலிகளும் இருக்கின்றன. ஆனால் நான் அதனை ஒளிபரப்பவில்லை. அதற்கு காரணம் அதில் சில தனிநபர்களுடைய முகங்கள் இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால், எங்களுக்கு அந்த தெளிவு இருக்கிறது என்ற காரணத்தினால். ஆனால் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இவைகளை எல்லாம் ஆட்சிகள் மாறுவதனால் மாற்றலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவை தனி மனித ஒழுக்கங்கள் சார்ந்த விடயங்கள், தனி மனித மாற்றங்கள் சார்ந்த விடயங்கள். மாற்றம் என்றால் என்ன? இப்போது இருக்கக்கூடிய சூழலிலிருந்து வேறு ஒரு சூழலுக்கு ஒன்றோ தன்னை இசைவாக்கம் அடைந்து கொள்ள செய்தல் அல்லது தானாக இசைவாக்கம் அடைதல், அப்படித்தானே? மாற்றிக்கொள்ளுதல், அதுதானே மாற்றம். அப்படியாக இருந்தால் அது மற்றவரில் எதிர்பார்ப்பதை விட தன்னில் எதிர்பார்ப்பது தானே சரியானது. அதையும் விட்டு விடுவோமே. உங்களில் பலருக்கு தெரியாத ஒன்று, மிக அண்மையில் உதாரணமாக கரூர் சம்பவத்தை எடுத்துக்கொள்வோம். இதில் மக்கள் அதிகளவு நெரிசல் காரணமாக 40க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டது இல்லையா? இதனை இவ்வளவு நாளும் நான் பார்த்ததிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அரசியல் ரீதியான கருத்துக்களோடு தான் பார்க்கிறார்கள். அந்த கோர விபத்திலே சிக்குண்ட அந்த மக்களை பார்வையிட மருத்துவமனைக்கு சென்ற முதல்வராக இருக்கலாம், அங்கு செல்லாமல் இருந்த அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த அந்த குறித்த கட்சியினுடைய தலைவராக இருக்கலாம், அல்லது அந்த இடத்திற்கு சென்ற இதர தலைவர்களாக இருக்கலாம். இவர்கள் அனைவருமே ஏதோ விழாக்கோலம் போன்ற மண்டபத்துக்குள் சென்றுவிட்டு திருமண பந்தத்தில் இணைகின்ற மக்களை வாழ்த்தி வருவதைப் போல தங்களினுடைய அரசியல் லாபத்துக்காகத்தான் அத்தனையும் செய்கிறார்கள் என்பது வெளியிலிருந்து பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் புலப்படுகிறது. அது உங்களுக்கும் தெரியும், ஆனால் உங்களுடைய மனசாட்சி ஏற்க மறுக்கிறது. மிக முக்கியமாக ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். அதாவது மக்கள் எங்கு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்பதற்கான கேள்விக்கான விடையும் இதில் கிடைக்கும். ஒன்று, தனக்கு பிரச்சனை என்று வருகின்ற போதுதான் தான் சார்ந்து நிற்கின்ற அணியை தவறு செய்தாலும் அதனை தட்டி கேட்கின்ற தைரியம் ஒருவருக்கு வரும். அது தனக்கு வராதவரை பிறருக்கு நடந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் தான் எந்தளவு பிழையான கொள்கையில் இருந்தாலும் அதனை சரியாக கருதுவோர் தான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அது அரசியலுக்கும் விதிவிலக்கு அல்ல. ஏனென்றால் உதாரணமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடுத்துக்கொள்வோம். அதாவது அந்த குறித்த அந்த கரூர் சம்பவத்தை உண்மையில் அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தவர் நடிகர் விஜய், அவருடைய கட்சி. அதனை ஏற்பாடு செய்தவர்கள் அந்த கட்சியினர், பங்கு கொண்டவர்கள் அந்த கட்சியின் ஆதரவாளர்கள்.
ஆனால் அந்த இடத்திலே இரண்டு கருத்துகள் இப்போது இன்றைய நாள் வரை சொல்லப்படுகின்றன. ஒன்று, அந்த கூட்டம் முறையற்ற விதத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது, அதனால் ஏற்பட்ட சன நெரிசல் காரணமாக உயிரிழப்புகள் இடம்பெற்றுவிட்டன. இன்னும் ஒரு கருத்து, ஆளும் கட்சி சரியான பாதுகாப்பு முறைமைகளை கையாளவில்லை, அதனால் அந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டதாக முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்று இன்னும் ஒரு கூட்டம். ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் அங்கே கூறப்படுகின்றன. ஒன்று, குற்றம் முதலமைச்சர் மீது சுமத்தப்படுகிறது. இரண்டாவது, விஜய் மீது சுமத்தப்படுகிறது. ஒரு நடுநிலையாக யோசித்தோம் என்றால், முதலில் நாங்கள் அந்த உயிரிழப்புகள் இடம்பெற்ற வைத்தியசாலைக்கு முதலமைச்சர் சென்றதை பார்க்கிறோம். அது அவர் முதலமைச்சர் என்ற ரீதியிலே சென்றாரா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்ற ரீதியிலே சென்றாரா என்பது அவருடைய மனசாட்சி மட்டுமே அறிந்த விடயம் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக அது இல்லை. ஏனென்றால் அதனை தாண்டி அவர்களுடைய அமைச்சர்களும் அங்கே இருந்தார்கள் இல்லையா? இவை அனைத்தும் அவர்கள் திட்டமிட்டு அங்கே சென்றதுதான். அது என்னவென்றால், அந்த பிழையை அவர்கள் செய்யவில்லை என்றாலும் ஏற்பட்ட சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முனைகிறார்கள். அதாவது விஜய் எப்போதுமே விமர்சிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இதன் பிறகு அந்த விமர்சனங்கள் வந்துவிட்டாலும் கூட எங்களுக்கு கை கொடுப்பவர்கள் இவர்கள் தானே என்ற ஒரு மனநிலை அவர்கள் கட்சியின் ஆதரவாளர்கள் மத்தியிலே வர வேண்டும் என்பதற்காக உடைந்த வாக்கு வங்கியை சரி செய்து கொள்வதற்கான சந்தர்ப்பமாக இதனை பயன்படுத்துகிறார்கள். அது அவர்கள் திட்டமிடவில்லை. இந்த சன நெரிசலை அவர்கள் திட்டமிட்டிருக்கவில்லை என்று கொள்ளலாம். பலர் சொல்வதை போல உள்ளே கூலி படைகள் வந்தது, அது ஆம்புலன்ஸ் வந்தது, இவைகள் எல்லாம் அந்தந்த தருணத்திலே ஒவ்வொருவரும் ஏற்படுத்திக் கொள்கின்ற கதைகள். தமிழ்நாட்டினுடைய ஊடகவியலாளர்களில் பெரும்பாலானவர்கள் ஒரு கட்சி சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஊடகங்களும் அப்படித்தான், ஒரு சிலரை தவிர. ஆகவே அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை வைத்து பார்த்தால் கூட சிரிப்பாகத்தான் இருக்கிறது. ஆகவே முதலமைச்சர் என்ற ரீதியிலே அவர் அந்த இடத்திற்கு சென்றதும் ஒரு அரசியல் தேவைக்காகத்தான். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் அங்கே சென்றிருந்தால் உண்மையில் பாராட்டத்தக்கது. ஆனால் வருகின்ற தேர்தலையொட்டி தன் இழந்து செல்கின்ற வாக்கை மீண்டும் கட்டுப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியாகத்தான் அதை செய்தார் என்பதனை வெளிப்படையாக எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு காரணம், அங்கே செல்கிறார்கள், இரவோடு இரவாக அந்த தூங்கும் நேரத்திலும் செல்கிறார்கள், சென்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் இந்த பிம்பத்தை கட்டமைப்பதனூடாக விஜய் என்ற கதாபாத்திரத்தை முற்று முழுதாக அந்த இடத்திலிருந்து நீக்குவது, வெறுப்புணர்வை காழ்ப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது அவர்களுடைய நோக்கம். அது தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதாவது விஜயே அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததை போல் அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் இங்கே அந்த விடயத்தினையும் பார்க்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அதனை அவர்கள் பயன்படுத்தி கொண்டது தவறில்லை. ஆடுகளம் சரியாக இருந்தால் தானே பந்தை சரியாக வீசலாம், துடுப்பாட்டத்தை சரியாக ஆடலாம். ஆடுகளத்தை விஜய் செய்து கொடுத்தால் இவர்கள் ஆடுகிறார்கள், அது தவறு கிடையாது. ஆனால் மக்களை யார் பார்த்தார்கள் என்று கேட்டால் யாருமே பார்க்கவில்லை. மக்களை வைத்து இவர்கள் காய் நகர்த்துகிறார்கள்.
சரி, அந்த விடயத்தை அப்படியே கொஞ்சம் வைத்துவிட்டு மீண்டும் விஜய்க்கு வந்துவிட்டோம் என்றால், விஜய் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது ஒரு சில சிக்கல்கள் இருக்கின்றன. ஏனென்றால் நீதிமன்றத்தில் அதனுடைய பொதுச் செயலாளர் கூறிய விடயம் எனக்கு என்றும் தெரியாது, வேறு யாரோ தான் இதனை செய்துவிட்டார்கள் என்று சொல்கின்ற அந்த கருத்தானது எதிர்காலத்தில் அவர்களுடைய கையிலே ஆட்சி சென்று விட்டால் அவர்கள் ஏதோ ஒரு பிழை நடந்துவிட்டது என்றால் நான் பொறுப்பல்ல என்று ஓடி தலைமறைவாகி விடுவார்கள். மக்கள் நடுவீதியிலே நிற்பார்கள். இதுதான் அங்கே நடக்கப் போகிறது என்பதனை அவர் மேலோட்டமாக சொல்கிறார். அதாவது பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு பொறுப்பாளிகளாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தயாரில்லை. அப்படியானால் யார் பொறுப்பேற்பது? வெளியிலே இன்னொன்றை சொல்கிறார்கள், அதாவது நாங்கள் தான் கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம் என்று சமூக வலைத்தளங்களிலே காணொலிகளை பதிவிடுவதற்கும், அதாவது ரீல்ஸ் பதிவிடுவதற்கும், மக்களை அதிகம் கவர்வதற்கும் தாங்கள் தான் ஏதோ கூட்டத்தை செய்வதை போல காட்டுகிறார்கள். பிரச்சனை என்று வந்துவிட்டால் பொறுப்பேற்பதற்கு எவருமே முன்வர மாட்டார்கள், ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் தலைவர்களாக முடியாது. ஆனால் அதனை அவர்களுடைய கட்சி ஆதரவாளர்களும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. அதை தாண்டி அந்த கட்சியினுடைய தலைவரே அந்த மக்களை சென்று பார்வையிடவில்லை. அதற்கு நியாயமான ஒரு காரணம் இருக்கிறது. மீண்டும் அங்கு சென்றால் கூட்டம் அதிகமாகும், மீண்டும் ஏதும் விபரீதம் நடந்துவிட்டால் அது பெரிய ஒரு விடயமாகிவிடும் என்பதற்காக அவர் தவிர்க்கிறார் என்று சொல்லலாம். பணம் கொடுக்கிறார்கள் என்பதற்கு அரசாங்கம் ஒரு நஷ்ட ஈடு கொடுக்கிறது, அந்த கட்சி அதனை விட கூடுதலாக ஒரு மடங்கு நஷ்ட ஈடு கொடுக்கிறது, பன்மடங்கு நஷ்ட ஈடுகள் வருகின்றன. இவைகளெல்லாம் அந்த இழந்த 40 உயிரையும் திருப்பி கொடுத்து விடுமா? கண்டிப்பாக இல்லை. அதனால் ஆறுதல் அந்த குடும்பத்துக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக இல்லை. அந்த பணத்தை அவர்கள் எதிர்பார்ப்பலா? கண்டிப்பாக இல்லை. அப்படியானால் விஜய் செய்த விடயங்கள், அந்த கூட்டத்துக்கு நேரத்திற்கு வருகை தராமை, கூட்டத்தினை சரிவர ஒழுங்குபடுத்தாமை, இப்படிப்பட்ட, அதாவது ஒரு இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டும். விஜய் அந்த இடத்திலே ஒரு நிமிடமாவது ஒளிவாங்கி கையெடுத்து எல்லோரும் அமைதியாக ஒரு நிமிடம் அப்படி இருக்கின்ற இடத்தில் அப்படி அசையாமல் நின்று கொள்ளுங்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு கண்டிப்பாக அவருடைய ரசிகர்கள் கட்டுப்படுவார்கள். என்றால் விஜய் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள். விஜய் அதை ஒளிவாங்கியை பிடித்து சன நெரிசல் இருக்கிறது, அமைதியாக ஒரு நிமிடம் நில்லுங்கள், நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொருவராக அமைதியாக வெளியேறுங்கள் என்று சொல்லியிருந்தால் எவ்வளவு நேரமாக இருந்தாலும் அந்த இடத்துல விஜயும் இருந்து மக்களையும் சரியான முறையில் கொஞ்சம் இடைவெளி விட்டு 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 அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தியிருந்தால் ஒரு மணித்தியாலம் சென்றிருக்குமா, அல்லது 2 மணித்தியாலம் சென்றிருக்குமா, அது ஒரு நாள் தான் முழுவதும் சென்றிருக்குமா? ஏன் விஜய்க்கு அந்த இடத்துல நின்று அவர்களை அனுப்ப முடியாதா? கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10-20 பேராக இடைவெளி விட்டு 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 அந்த இடத்துல அனுப்பியிருந்தால் சன நெரிசலை கட்டுப்படுத்தியிருக்கலாம். இதற்கு போலீசார், எதற்கு போலீசாரையே தேவையில்லை என்று வைத்துக் கொள்வோம், இல்லை என்றே வைத்துக் கொள்வோமே. ஏன் அந்த தூர நோக்கு அந்த இடத்தில் இல்லை, அந்த தலைமைத்துவ பண்பு இல்லை? தனக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வாக்காளர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணம் அவரிடம் இருந்திருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு தவறு. அவர்களுடைய பாதுகாப்புக்கு வாயால் சொல்கிறார்கள் வர வேண்டாம் சிறு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு என்று, ஆனால் பொறுப்பேற்கின்ற போது யாரும் அதற்கு பொறுப்பில்லை. இது ஒரு விடயம். இது இப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமே விஜய் என்கின்ற அந்த ஒற்றை தனி மனிதனுக்கான வாக்குகள் தான் இவைகள். ஒரு கட்சியாக இருந்தாலும் சுயேட்சையாக இருந்தாலும் அந்த வாக்குகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தமிழ்நாட்டினுடைய மாநில அரசாங்கத்தை இலக்கு வைத்துத்தான் இவர் பிரதானமாக இருக்கிறார். ஆகவே இவருக்கு எதிர்க்கட்சிகள் விடயமாக இல்லை. இந்த நேரத்திலே அதாவது இவர் அதனை கருதுவதில்லை. அவர் என்ன செய்கிறார் என்றால், அதாவது திராவிட முன்னேற்ற கழகமும் பார்த்து கொண்டிருக்கிறது எங்கே விஜயின் ஒரு ஓட்டை கிடைக்கிறது என்று, எங்கே அவர் சருகுகிறார் என்று, எங்கே அவர் இடம் மாறுகிறார் என்ற ஒரு இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். என்றால் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய விஜய் தரப்புக்கு ஆளும் கட்சியின் குறைகளை இலகுவாக தேடலாம் அவர்களுடைய செயற்பாட்டில். ஆனால் விஜயினுடைய குறையை தேடுவது என்றால் சினிமாவிலே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அது போன்ற விடயங்களைத்தான் அரசாங்க தரப்புக்கு சொல்வதற்கு இருந்தது. ஆனால் அரசியல் ரீதியாக அவருடைய குறை என்று சொல்வதற்கு எதுவுமே இருக்கவில்லை என்ற சூழல் இருந்தது. அவர்கள் முதல் முறையாக வருகிறார்கள். கட்சியினுடைய பெயரை ஆரம்பிக்கின்ற போது தமிழக வெற்றி கழகம் என்று ஆரம்பித்தார்கள். வெற்றி கழகம் அல்ல. அப்படி ஆரம்பித்த போது சில பிரச்சனைகள் வந்து அவைகளை தாண்டி பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கவில்லை. ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக இப்படி இங்கு நடக்கின்ற போது அதனை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்ததை விஜயே ஏற்படுத்தி கொடுத்து விட்டார். இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். கடைசியில் என்ன நடந்தது என்றால், விஜய் ஆதரவாளர்கள் உயிரிழந்தார்கள், விஜய்க்கு கெட்ட பெயர் வந்தது, விஜய்க்கு வழக்கு வந்தது. இப்போது விஜய்க்கு ஏளனம் வருகிறது. அதனை யார் செய்தார்கள் என்றால், கண்டிப்பாக அது திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு செய்தது அல்ல, விஜயும் திட்டமிட்டு செய்தது அல்ல. விஜயின் கவனக்குறைவால் வந்த ஒரு ஆடுகளத்தை திராவிட முன்னேற்ற கழகம் சரியாக பயன்படுத்தி கொண்டது. இதுதான் அங்கே முறை. இந்த இருவருமே களத்தில் தங்களுக்கு ஏற்றாற்போல் அமைத்துக் கொள்கிறார்கள். நடுவிலே சிக்கின்ற இந்த இரண்டு தரப்பினதும் ஆதரவாளர்களான மக்கள் என்ன நலன் பெற்றார்கள்? 40 பேரை இழந்திருக்கிறார்கள் மக்கள். அவர்களிடையே அடித்துக் கொள்கிறார்கள். எதற்கு? உங்களினுடைய மாற்றத்தை ஏற்படுத்த வந்த இரண்டு கட்சிகளினுடைய எதிர்பார்ப்புகள் என்பது உயிரிழப்புகளா அல்லது உங்களை முட்டாள்களாக வைத்துக் கொண்டிருப்பதா என்று கேட்டால் அதற்கான விடையை நீங்கள் எந்த தேசத்தில் சென்று கண்டுபிடிக்கப் போகிறீர்கள்? அப்படி எதிர்கட்சிகளை எடுத்துக்கொள்வோமே, அவர்களும் அதே. இப்போது நாங்கள் மீண்டும் வருவோம் ஒரு இடத்துக்கு. விஜய் தன்னுடைய பொதுக்கூட்டத்தை வடிவமைத்திருந்ததை ஒரு சனிக்கிழமை வந்து பேசினால் அடுத்த சனிக்கிழமை வரை தான் தான் பேசு பொருளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தார் ஜனவரி மாதம் வரை. இப்போது அவருடைய 2 வாரங்கள் அப்படியே தடுக்கப்படுகிறது என்றால் அது அரசாங்கத்துக்கு கொஞ்சம் தலைவலியிலிருந்து மீள்வதற்கான சந்தர்ப்பமாக இருக்கும். அது ஒன்று. அவர் எதிர்க்கட்சியில் பிரதானமாக விளாசியது மத்தியிலே அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி இங்கு இருக்கிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறது. அப்படி என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது எங்கு இருக்கிறது என்றால் அது 4 திசைகளில் 4 பேரிடம் இருக்கிறது. ஒன்று எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கிறது, ஒன்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் இருக்கிறது, இன்னொன்று டிடிவி தினகரனிடம் இருக்கிறது, இன்னொன்று செங்கோட்டையனிடம் இருக்கிறது. இப்படி பல பகுதிகளில் இருக்கிறது. இதனால்தான் விஜய் கூறியிருந்தார், என்னுடைய பிரதான எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டு பெரும் சக்திகளுக்கு தான் போட்டி இருக்கிறது என்று.
அவர் சொல்லாமல் சொல்ல வந்தது, இதில் இன்று வரை யாரும் குறிப்பிட்டது கிடையாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னோடு தான் வரப்போகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் என் கூட்டணி தான் என்பதனை தான் மறைமுகமாக இத்தனை நாளுக்கும் வரைக்கும் சொல்கிறார். இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இல்லையா, என்ன இவர் சொல்கிறார், பழனிசாமி எங்கு அவரோடு சென்று கூட்டணி அமைக்கப் போகிறார் என்று. நான் பழனிசாமியையே குறிப்பிடவில்லை. நான் குறிப்பிட்டது டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் இவர்களை உள்ளடக்கிய அந்த அணி. இதை விஜய் என்ன செய்ய போகிறார் என்றால், இந்த கூட்டணியைத்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக தான் ஏற்றுக்கொள்வதாக சொல்லி அவர்களோடு கூட்டணி அமைக்கப் போகிறார். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது ஓ பன்னீர்செல்வமோடு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உத்தியோகபூர்வ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் விஜய் என்ன செய்ய போகிறார் என்றால், அந்த கட்சி இவர்களோடு வர முடியாது என்றால் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கிறார்கள். ஒருவேளை பாஜகவின் கூட்டணியிலிருந்து அதிமுக விலகினால் அது ஏற்படாது, விஜயோடு சேர்ந்தால் அது வேறு விடயம். ஆனால் அப்படி ஏற்படுத்திக் கொள்ள முடியாது என்ற காரணத்தினால் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியையும் பெற்றுக்கொள்ளலாம், தனக்கும் ஒரு நல்ல சலுகையாகவும் இருக்கும் என்பதனால் அதிமுக என்பதனை இபிஎஸ் தலைமையிலான அணிதான் அதிமுக என்று ஏற்றுக்கொள்ளாமல் இவர்களுடைய அணியைத்தான் உத்தியோகபூர்வ அதிமுக என்பதை போல ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கூட்டணியில் இணைத்துக் கொள்ள முயல்கிறார் விஜய். இதனால் தான் சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருடைய கட்சிக்கும் தான் தமிழகத்தில் போட்டி என்று. இப்போது அது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது வரும் அவரை யார் இயக்குகிறார்கள் என்று. அவரின் பின்னணியில் ஒரு கூட்டம் இருக்கிறது, அது யார் என்பது பலருக்கும் கேள்வி இல்லையா? அந்த கேள்விக்கான விடை மிகப்பெரிய ஒரு விடை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே லைக்கா நிறுவனம் முதன் முதலிலே தமிழ் திரைப்படமாக இயக்கியது இவருடைய திரைப்படத்தை தான். பாரிய எதிர்ப்புகள் வந்தது. அப்போது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பினாமி தான் இவர் என்று சொல்லி தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. இப்போது அந்த பினாமி இல்லையா? இருக்கிறார். இப்போது அதை விட மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார். பினாமி என்று நாங்கள் குறிப்பிடவில்லை, நீங்கள் தான் குறிப்பிட்டீர்கள். அவர்கள் நாடு கடந்த அந்த டயஸ்போராக்களினுடைய உதவியோடு தான் விஜய் பெரும்பாலும் செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படியானால் அவரை இயக்குவது யார் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். இதனை ஒரு சிறு தகவலாக தருகிறோம். அதாவது இந்த குற்றச்சாட்டு எதுவுமே நாங்கள் கூறவில்லை. இதுவரை முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளை பலரும் இப்படித்தான் குறிப்பிடுகிறார்கள் என்பதனைத்தான் நாங்கள் குறிப்பிடுகிறோம். இவையும் சொந்த கருத்துக்கள் அல்ல, சமூக வலைதளங்களிலும் சமூக மட்டத்திலும் பேசப்படுகின்ற கருத்துக்கள். அவைகளை நாங்கள் ஒரு கோர்வையாக உங்களுக்கு தருகிறோம். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதனோடும் இதனோடும் சம்பந்தம் இருக்கலாம் என்பதனை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் ஒரு தகவலை தான் பரிமாறுகிறோம், யாரையும் குறை கூறுவதற்காக அல்ல.
இது அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் நாங்கள் கரூருக்கு வந்தோம் என்றால், கரூரிலே செந்தில் பாலாஜி பார்த்து கொண்டிருந்ததும் என்ன நடக்கும், அதில் எதில் லாபத்தை ஈட்டலாம், சரியாக நடந்தது. மக்களை பார்வையிடுவதற்காக செல்கிறார்கள் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும். எதற்கு அவ்வளவு அரசியல்வாதிகளும் செல்ல வேண்டும்? அந்த காயப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு தான் வைத்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் ஏன் அதற்கு செல்ல, அங்கு சென்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று அந்த மக்கள் எதிர்பார்க்கிறார்களா? கண்டிப்பாக இல்லை. அப்படியானால் நீங்கள் ஒவ்வொருவரும் அங்கே சென்று அரசியலைத்தான் செய்துவிட்டு வருகிறீர்கள். ஆனால் மக்கள் நீங்கள் சென்றதால் அவர்களுக்கு சுகம் கிடைத்ததா? இல்லை. அவர்கள் இன்றும் இருக்கிறார்கள், பலர் சுகம் பெற்று விட்டார்கள். அதனை வைத்தியர்கள் தான் செய்ய வேண்டும், அரசியல் தலைவர்களால் செய்ய முடியாது. அரசியல் தலைவர்கள் அங்கு சென்றதற்கான பிரதான காரணமே விஜய் என்ற அந்த ஒற்றை சக்தியினுடைய பலத்தை இன்னும் இன்னும் குறைப்பதற்காகத்தான். அதனால் ஏற்கனவே அவர்கள் குறைந்திருக்கிறார்கள் கொஞ்சம் மனதளவிலே, அதனை இன்னும் பலவீனமடைய செய்து விட்டோம் என்றால் நாங்கள் பலமடைந்து விடலாம் என்பது அங்கு சென்ற ஒவ்வொரு அரசியல்வாதியினுடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அழுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அவைகள் வெறும் முகத்தோற்றம் தான். உள்ளே அவர்கள் சிரிக்கிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். விஜய்க்கு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அவர்களுடைய உள்ளம் சொல்கிறது. இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது, பெரும்பாலானவர்கள், ஒரு சிலரை தவிர. ஆக இதிலிருந்து விளங்கிக்கொள்ள ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், தமிழ்நாட்டு மக்களாகி நீங்கள் அரசியல் தலைவர்களையும் சினிமா கலைஞர்களையும் என்றால் இவ்வளவு காலமும் உதாரணமாக எம்ஜிஆர் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்றால் அவ்வளவு பெரிய சேவை செய்தவர், ஒரு நல்ல மனிதர். ஆனால் தனி மனித ஒழுக்கத்திலே மிகவுமே பின்தங்கிய ஒருவர் இல்லையா? அவர் என்னதான் நல்லது செய்திருந்தாலும் தனி மனித வாழ்விலே பார்க்கின்றப்ப பெரு விடயமாக பேசப்படுகிறது. எம்ஜிஆர் நல்ல மனிதர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் அளவிலே நல்ல விடயங்களை தமிழ்நாட்டுக்கு செய்தவர்கள் யாரும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் ஒரு நல்ல இரும்பு பெண்மணி. தனி மனித வாழ்க்கை எடுத்து பாருங்கள், எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் எத்தனை கதைகள், எம்ஜிஆருக்கு இன்னும் பல நடிகைகளோடு கதைகள். கருணாநிதி அவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்ல தலைவர். நீங்கள் தான் சொல்கிறீர்கள் இவர்கள் அனைவரும் நல்ல தலைவர்கள் என்று. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அப்படி நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவர்கள் அனைவரும் சினிமாவினுடைய பின்னணியிலே வந்தவர்கள் இல்லையா? காமராஜரை தவிர்த்து, அண்ணாவை தவிர்த்து அந்த தமிழ்நாட்டிலே ஆட்சியாளர்களாக ஒருங்கே ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவர்கள், ஒழுக்கமும் ஆட்சியும் இரண்டும் ஒழுங்காக அமைந்தது என்றால் அந்த இருவரையும் தான் சொல்லலாம். அப்படியானால் இப்போது வருபவர்களும் வர எத்தனிப்பவர்களும் அந்த எத்தனத்தோடு இருக்கக்கூடியவர்களும் அந்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அப்படியானால் நீங்கள் இவர்களைத்தானா தூக்கி வைத்துக் கொண்டாடுகிறீர்கள்? நடிகர் அஜித் குறிப்பிட்டதை போல எல்லோரும் வாழ்க என்று சொல்கிறீர்கள், நீங்கள் எப்போது வாழப் போகிறீர்கள்?
தமிழ்நாட்டு மக்கள் பின்ன இந்த மக்களாகவே எப்போதும் இருப்பீர்கள். ஒன்றை புரிந்து கொள்ளாதவரை நீங்கள் உங்களினுடைய உண்மையான தலைமைத்துவத்தினுடைய பண்புகளை கொண்ட நிறைய திறமையாளர்கள் படித்துவிட்டு வீதி ஓரங்களிலே வெறுமனே வாழ்க்கை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்ல திறமையாளர்களை உங்கள் ஊரிலிருந்து தெரிவு செய்யுங்கள், கட்சிகளை ஒதுக்கி விடுங்கள். உண்மையான தலைமைத்துவம் எங்கிருக்கிறது என்றால், இதுவரை அரசியலுக்கு வராத, அரசியல் பற்றே இல்லாத, உண்மையான படித்துவிட்டு சேவை மனப்பாங்குடையவர்கள் அமைதியாக வீடுகளில் இருக்கிறார்கள். தேடுங்கள், கிடைக்கும் கண்டிப்பாக. அவர்களை தேடி அந்த மாற்றத்தை புரியுங்கள். இலங்கையில் நடந்த ஒரு விடயத்தை உங்களோடு சேர்த்து விடுகிறேன். இலங்கையிலும் இப்படித்தான். ஆனால் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். அடுத்த ஆட்சி மாற்றம் ஒன்று இடம்பெறும் என்றால் கண்டிப்பாக அதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் என்றால், இலங்கையிலும் அப்படித்தான். இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்க தற்போது ஜனாதிபதியாக வந்தவர் மூன்றாம் இடத்திலே இருந்தவர் வெறும் 3% வாக்குகளோடு இன்று 61% மேற்பட்ட வாக்குகளோடு அவர் இருக்கிறார். அதுக்கு பிரதான காரணம் என்ன தெரியுமா? இலங்கையில் நடந்த ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் புரட்சி காரணமாக இருந்தது. ஆனால் மக்கள் புரட்சியை பயன்படுத்தியிருந்தால் எதிர்க்கட்சியாக இருந்த சஜித் பிரேமதாச தானே ஜனாதிபதியாக இருக்க வேண்டும். மூன்றாவது இடத்தில் இருந்தவர் எப்படி ஜனாதிபதி ஆனார் என்றால், அவருடைய செல்வாக்கு அதிகரித்தது மக்களிடம். இதுவரை ஆட்சிக்கு வந்ததில்லை, ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள், எந்த குற்றச்சாட்டுகளும் இல்லை என்பதனால் அவர்கள் அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதில் அவர் வெற்றி பெறுவார் என்று தெரிந்ததும் எல்லோரும் அவரை பற்றி மட்டுமே பேச ஆரம்பித்தார்கள். ஆளும் கட்சியும் அவரைத்தான் தாக்கியது, எதிர்கட்சியும் அவரைத்தான் தாக்கியது, எல்லோரும் அவரைத்தான் தாக்கி பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் அவை அனைத்தையும் வென்றவர் ஜனாதிபதியானார். இன்று தமிழ்நாட்டிலே விஜய்க்கு இருப்பதும் அப்படி போன்ற ஒரு சூழல் தான். விஜயை பற்றி மட்டும்தான் எல்லோருமே திட்டுகிறார்கள். அதிமுகவினரும் விஜயை ஏசுகிறார்கள், சீமானும் விஜய் ஏசுகிறார், ஸ்டாலினும் விஜய் ஏசுகிறார், எல்லோருமே விஜயை ஏசுகிறார்கள் என்றால் அதன் அர்த்தம் என்ன? விஜய் வளர்ந்து விட்டார். விஜய்க்கு எதிர்ப்புகள் வலுக்கின்றன என்றால் அதற்கான காரணம் விஜயினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆகவே இருக்கக்கூடிய மாத காலத்தில் எஞ்சியிருக்கும் நாட்களை தமக்காக மாற்றிக்கொள்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் இப்போது எதிர்த்தரப்பு செய்து கொண்டிருக்கிறது. கரூருக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. இது தானாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒரு பின்புலம், அவர்களுக்கு சாதகமாக அமைந்தது. ஆனால் மக்களினுடைய பலவீனத்தை தமது பலமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரகாசமான அந்த வெற்றியை இப்போது விஜய் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த சம்பவங்கள் அனைத்தும் நடந்திருக்கின்றன. ஆகவே அவைகளில் பல விஜயை பலம் இழக்கச் செய்வதற்காக அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று ஒன்று கூடி அனைவருமே அனுரகுமார திசாநாயக்கவை இலங்கையிலே தாக்கினார்கள். கடைசியில் அவர் வென்றார். இப்போது தமிழ்நாட்டிலும் அதான் நடக்கிறது. ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லோரும் விஜயை தான் தாக்குகிறார்கள். அதனுடைய அர்த்தம் விஜய் கண்டிப்பாக வெல்வார். ஆனால் சூழலை சரியாக விஜய் பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் வெற்றி அவரிடமிருந்து தூரமாகிவிடும். அதனையும் ஒன்றும் செய்ய இயலாது. அதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே வெற்றியினுடைய ஒரு நல்ல இடத்தில் விஜய் இருக்கிறார். அந்த வெற்றியை பெறுவதும் பெறாததும் அவருடைய கையில் தான் இருக்கிறது. அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இப்படி தலைமறைவாகிவிட்டார் என்றால், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தவுடன் நான் அதற்கு பொறுப்பல்ல, அவர்தான் பொறுப்பு என்று இன்னும் ஒருவரை பொறுப்பாளியாக்கி விடுவாராக இருந்தால், இப்படிப்பட்ட சில பலவீனமான விடயங்களை அவர்கள் பக்கத்திலிருந்து கலைந்தால், ஒரு சிறந்த ஊடக செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வரவேற்பு என்பது இன்னும் அதிகரிக்கும். ஆனால் சில அவர்களுடைய கவன இனங்களை அவர்களுடைய வரவேற்பை இல்லாமல் செய்து விடுகிறது என்றால் அதற்கு விஜயும் விஜயுடைய கட்சியும் தான் பொறுப்பு. என்றால் இப்ப மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு அவர்களுக்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்களுடைய செயற்பாடுகளை அவர்களுடைய செல்வாக்கை இழக்கச் செய்து விடுமோ என்ற ஒரு கேள்வியும் அங்கே இருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் தான் அதனை தீர்மானம். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.